கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நாற்பது முதலாம் வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். அல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய அனுபவத்தை சொல்கிறார் பாருங்க. கர்த்தருக்காக எப்படி காத்திருந்தாரா? பொறுமையுடன் காத்திருந்தேன்னு சொல்கிறார் பாருங்க. பெருமை உள்ளவனை காட்டிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். அவர்தான் ஆவியின் கனியில் ஒன்று நீடிய பொறுமை. அவர்தான் இங்கே பாருங்க, கர்த்தருக்காக எப்படி காத்திருந்தார் சொல்லி பார்க்கும்போது பொறுமையுடன் காத்திருந்தேன்னு சொல்லி. ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் உன் கர்த்தருக்காக கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி இருபத்தி ஐந்து வருடங்கள் பொறுமையாக காத்திருந்தான். அல்லேலூயா. ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தி ஐந்து வருடங்கள் பொறுமையாய் காத்திருந்து ஈசாக்கை பெற்றான். இன்றைக்கு விசுவாச மக்கள் என்று சொல்லப்படுகிற ஆண்டவருடைய பிள்ளைகளிடத்துல காணப்படாத ஒரு குணாதிசயம் பொறுமை. பொறுமை இல்லை, எடுத்தோம் கவுத்தன் நடக்கிறது இல்லை. கர்த்தருக்காக நாம் பொறுமையுடன் காத்திருக்கணும். ஆனால் அவர் கல்யாணத்தில் கூட சொல்கிறார், இன்னும் என் வேலை வரல, இப்போ கர்த்தருக்காக நாம் காத்திருக்கணும். அதுதான் சொல்கிறார் பாருங்க, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அடுத்தது என்ன சொல்கிறார் பாருங்க, அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். தாவீது பக்கமாய் சாய்ந்து அவருடைய கூப்பிடுதலை கேட்டார். அவர் தாவீதுடைய கூப்பிடுதலுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு நாம கூட கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்து நாம் கூப்பிடும்போது அவரும் நமக்காக நம்முடைய சார்பில் நம் பக்கமாக சாய்ந்து நம்முடைய கூப்பிடுதலை கேட்க வல்லவராயிருக்கிறார். இல்லையா? அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவரிடத்துல பட்சபாதம் கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாது. ஆகவே தாவீதினுடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்கிற ஒரு ஆவிக்குரிய பாடம் பொறுமை. ஆகவே இது வரைக்கும் நாம் பொறுமை இல்லாமல் இருந்திருந்தால் கூட இனிமே பொறுமையாய் கர்த்தருக்காக காத்திருக்கிற அனுபவத்தில் வர நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நன்றியப்பா. வார்த்தையினால் பிடித்து கொண்டு வாழ உதவிச்சு இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.